ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, ஸோ குணச்சித்திர கதாபாத்திரத்தில் அதிகமாக சம்பளமாகும் ஒரு 15 நடிகர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் 15வதாக பார்க்க போகிற நடிகர் யாருன்னா இளைய திலகம் பிரபு அவர்கள் தான். ஸோ பிரபு எப்பேற்பட்ட நடிகர், 80s 90s பெரிய உச்ச நட்சத்திர நடிகர் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் 2Kக்கு அப்புறமா வந்து அவர் எப்படி இந்த சந்திரமுகி, இந்த தாமிரபரணி, உனக்கும் எனக்கும் படத்துலேருந்து சப்போர்ட்டிங் ரோல் நடித்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு படத்தில் 2 நிமிஷம் 3 நிமிஷமேலாம் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு நடிகர் பிரபு அவர்கள். ஸோ அப்பேற்பட்ட நம்ம பிரபு அவர்கள் இப்போதைக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பட்ஜெட் திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வாங்குற சம்பளம் வேற. அதே இந்த பொன்னியின் செல்வன், நம்ம தளபதியோட வாரிசு, அப்பேற்பட்ட படங்கள்லையும் பிரபு அவர்கள் நடிச்சிருக்காரு. அதில் சம்பளம் வாங்குறது வேற அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பட்ஜெட் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 25 லட்சத்துலேருந்து 50 லட்சம் வரைக்கும் நம்ம பிரபு அவர்கள் வந்து சம்பளம் வாங்குறாரு. பிரபு அவர்கள் ஒரு படத்தில் நடிக்கிறது எப்பேற்பட்ட காட்சியில் நடிப்பார் அப்படின்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் கூட இப்பெல்லாம் வந்து பிரபு அவர்கள் வந்து நடிக்கிறதே இல்லை. ஏதோ கிடைச்சா போதுன்ற மாதிரி நடிக்கிறாரு. அவர்லாம் வந்து அவர் இருக்கிற சொத்துக்கு இந்த மாதிரி படங்களே நடிக்காமே இருக்கலாம். பட் இருந்தாலும் சினிமா ஆசை இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம பிரபு அவர்கள் இன்னமும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. பெரிய பெரிய பட்ஜெட் படத்தில் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 லட்சம் வரைக்கும் வாங்குவார். இந்த பொன்னியின் செல்வன் திரைப்படம், அதேமாரி நம்ம வாரிசு திரைப்படத்தெல்லாம் நல்ல ஒரு சம்பளம் அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு 5 இல்லை ஒரு 6 இல்லை ஒரு வாரம் மட்டும் தான் அந்த படங்கள்லாம் வந்து நடிப்பார். ஏன்னா வந்து பிரபு அவர்களோட அந்த சீன்ஸ், அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸே வந்து ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் சின்ன பட்ஜெட் படம்னா 25லேருந்து 50 லட்சம் வரைக்கும் வாங்குவார். அதே பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 75 லட்சம் வரைக்கும் தான் வாங்குவார். கோடிக்கணக்கில் நம்ம பிரபு அவர்கள் இப்போலாம் சம்பளமே வாங்குறதில்லை. இது எத்தனை பேர் நம்புவீங்க அப்படின்றது எனக்கு தெரியல, ஆனால் நம்பி தான் ஆகணும். அண்ட் அடுத்தபடியாக டாப் 14 14வதாக பார்க்க போகிற நடிகர் யாருன்னா கே பாக்கியராஜ் அவர்கள். கிட்டத்தட்ட பாக்கியராஜ் அவர்கள் நம்ம பிரபு அவர்கள் போல தான் 20-25 லட்சம் முதல் 75 லட்சம் வரைக்கும் இவரும் வந்து சம்பளம் வாங்குறாரு. சின்ன பட்ஜெட் படத்தெல்லாம் வந்து நம்ம பாக்கியராஜ் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரம் அப்பா ரோல் அப்படி இப்படி நடிப்பார். அதுக்கெல்லாம் வந்து 30 லட்சம் 40 லட்சம் அதிகப்படியாக. ஏன்னா கால் ஷீட் தானே அவருக்கும். ஏன்னா வந்து அதிக ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இல்லாததால ஒரு வாரம் 2 வாரம் தான் ஒரு படத்துக்கே வந்து இவர் டைம் கொடுப்பாரு, கால் ஷீட் கொடுப்பாரு. அடுத்தபடியாக வந்து பெரிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெரிய பட்ஜெட் படத்தில் பாக்கியராஜ் அவர்கள் நடிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். போன வருஷம் கூட ஒரு ஹீரோவா ஒரு திரைப்படம் வந்து நடிச்சார். எத்தனை பேர் தெரியல அப்படின்னு தெரியல. 3:6:7 அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் ஹீரோவாக நடிச்சார் நம்ம பாக்கியராஜ் அவர்கள். பட் அவரோட ஹீரோவாக நடிச்சதால சம்பளம் 1 கோடி கூட இல்லை. ஏன்னா வந்து அந்த திரைப்படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. அதுதான் வந்து பாக்கியராஜ் அவர்களோட மார்க்கெட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலை. 80ஸ்ல பாக்கியராஜ் அவர்கள் ரஜினி, விஜயகாந்த், கமல் போல. பட் இப்போலாம் வந்து பாக்கியராஜ் அவர்கள்லாம் வந்து ஸோ யாருன்னே தெரியல 2K கிட்ஸுக்கு, அந்த மாதிரி ஆகிவிட்டது. அந்த மாதிரி தான் நிலைமை. மொத்தத்தில் பாக்கியராஜ் அவர்களும் 20-25 லட்சம் முதல் 75 லட்சம் வரைக்கும் தான் இவரோட சம்பளமும். அடுத்த டாப் 13ல பார்க்க போற நடிகர் யாருன்னா சமுத்திரகனி. இயக்குனர், நடிகர், எப்படி வேணாலும் சொல்லலாம், தயாரிப்பாளர் அப்படின்னு. ஸோ நம்ம சமுத்திரகனி அவர்கள் பொறுத்தவரை ஹீரோவாக நடிப்பார். திடீர்னு பார்த்தா ஒரு படத்தில் வில்லனா நடிப்பார், திடீர்னு பார்த்தா குணச்சித்திர கதாபாத்திரம் நடிப்பார், திடீர்னு பார்த்தா காமெடி ரோல் மாரியும் கூட நடிப்பார். இவர் வந்து இப்போ தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு அப்படி இப்படின்னு போயிட்டாரு. பிஸி ஒரு ஆக்டர், முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கிறதுல பிஸியான ஒரு ஆக்டர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
சமுத்திரகனி அவர்களுக்கும் அதேமாரி தான். ஸோ படத்தோட அந்த தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு லிமிட் இருக்குது. ஸோ பெரிய பெரிய படங்களில் வந்து இப்போதைக்கு வந்து சங்கர் படத்தெல்லாம் வந்து நடிக்கிறாரு, கேம் சேஞ்சர் அப்படி இப்படின்னு. அந்த படங்கள்லாம் சமுத்திரகனி அவர்கள் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலேயே வந்து. பட் இருந்தாலும் வந்து சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இவரோட கால் ஷீட்டை வச்சு தான் இவரோட சம்பளம் ஒரு 25 இல்லை 30 லட்சம் இல்லை 50 லட்சம் 70 லட்சம் 1.5 கோடி வரைக்கும் அதிகப்படியாக வந்து நம்ம சமுத்திரகனி அவர்களோட பிஸ்னஸ் வந்து இருக்குது. ஸோ இவர் ஹீரோவாக நடித்தால் குறைந்த தயாரிப்பு செலவில் வந்து நடிப்பார். அதனால் வந்து இவரோட ஹீரோவோட அந்த மார்க்கெட் இருந்த ஒரு சம்பளம் வேறு. ஸோ இவர் குணச்சித்திர கதாபாத்திரம், அதேமாதிரி வில்லன் கதாபாத்திரம், அதில் வந்து மார்க்கெட் இருக்க ஒரு சம்பளம் வேறு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். கிட்டத்தட்ட 20லேருந்து 1.5 கோடி வரைக்கும் நம்ம சமுத்திரகனி அவர்கள் வந்து சம்பளம் வாங்குறாரு. படத்தோட தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது சின்ன படத்துக்கு வேற பெரிய படத்துக்கு வேற அப்படின்னு. அண்ட் அடுத்தபடியாக டாப் 12 பார்க்க போகிற நடிகர் யாருன்னா நடிகர் ராஜ்கிரண் அவர்கள். ராஜ்கிரண் அவர்கள் பொறுத்தவரை 90ஸ்ல எப்பேற்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். தொடர்ச்சியாக வெள்ளி விழா திரைப்படமாக வந்து கொடுத்துட்டு இருந்தவர். மாணிக்கம் திரைப்படம் மூலியமா அந்த 90ஸ்லேயே ரஜினியோட பல கோடி வந்து சம்பளம் வாங்கினவர் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எந்த அளவுக்கு பெருசாக உண்மை அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலும் பெரிய டாப் ஸ்டாராக வந்து இருந்தார். அதுக்கப்புறம் 90ஸ்லேயே வந்து குணச்சித்திர கதாபாத்திரம் அப்படி இப்படின்னு ஆகி அதுக்கப்புறம் வந்து 2Kல வந்து ஒரு கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் குணச்சித்திர கதாபாத்திரத்தில். பட் ராஜ்கிரண் அவர்கள் ஸோ என்னதான் வந்து பெரிய பெரிய படங்கள் நடிச்சிருந்தாலும் வில்லனா வந்து நடிக்க மாட்டார். ஸோ இப்போ வாங்க ராஜ்கிரண் அவர்களோட சேலரி என்னன்னு பார்த்தோம்னா, ராஜ்கிரண் அவர்கள் சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமே வந்து 40-45 லட்சத்துல தான் ஆரம்பிக்கும். அதிகப்படியாக வந்து 2-2.5 கோடி வரைக்கும் கூட போகும். அந்த அளவுக்கு ராஜ்கிரண் அவர்களுக்கு முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கிறதுல நிறைய இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் வந்து ராஜ்கிரண் அவர்கள் வந்து புக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இவரோட நடிப்பு திறமை மற்றும் நல்ல ஆக்டிவிட்டியான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தாத்தா அப்பா கதாபாத்திரத்தில் நடிப்பில் வந்து வல்லவர் அப்படின்னு சொல்லலாம் நம்ம ராஜ்கிரண் அவர்கள். ஸோ அந்த ரஜினி முருகன், மஞ்சப்பையே, நம்ம கார்த்தி அவர்கள் நடித்த விருமன், கொம்பன், நல்லா எல்லா படத்திலும் வந்து சூப்பராக வந்து நடிச்சிருப்பாரு. அவர் நடிக்கிற படமும் வந்து ஹிட் ஆகும், படமும் வந்து நல்லாவே வந்து பேசப்படும் அவரோட கேரக்டர். அதே மாதிரி தனுஷ் அவர்கள் முதல் முறையாக இயக்குனராக வந்து அறிமுகமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் அவர்கள் வைத்து ஹீரோவை வைத்து வந்து இயக்குனராக வந்து அறிமுகமானார் அப்படின்னு சொல்லலாம். பாப்பாண்டி திரைப்படம் மூலமா அந்த படமும் வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக வந்து அமைஞ்சது. ஸோ அந்த திரைப்படம் மூலமாக பல கோடி வந்து சம்பளம் வாங்கினார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பர்சனலாக வந்து நம்ம தனுஷ் அவர்களுக்கு ராஜ்கிரண் வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். ஸோ இவரோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40-45 லட்சம் முதல் 2.5 கோடிக்கு மேலே இவர் வந்து சம்பளம் வாங்குறாரு. வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்தபடியாக டாப் 11ல பார்க்க போகிற நடிகர் யாருன்னா நம்ம மைக் மோகன் அவர்கள் தான். எனது மோகனா பல வருஷம் கழிச்சு படமே வந்து ரிலீஸே ஆகல வந்து 80s 90ஸ்க்கு அப்புறம் இவர் வந்து சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் நடிக்கிற ரெண்டே ரெண்டு திரைப்படம் மூலியமாக தான் இவர் வந்து முன்னாடி வந்து சொல்லிருக்கேன். அந்த திரைப்படம் மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஆரா அப்படின்ற திரைப்படத்தில் வந்து ஹீரோ வந்து நடிக்கிறாரு. ஆனால் இந்த திரைப்படத்தில் அவரோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி கூட இருக்குமான்ற ஒரு சந்தேகம் தான். மேக்ஸிமம் வந்து 1 கோடி. பட் இந்த அடுத்த திரைப்படமான நம்ம தளபதி விஜய் அவர்களும் இணைந்து நடிக்கிற காட் திரைப்படத்தில் நல்ல ஒரு சம்பளத்தில் வந்து நம்ம மோகன் அவர்கள் வந்து கமிட் ஆயிருக்காரு. மோகன் எல்லாத்துக்கும் தெரியும், சில்வர் ஜூப்ளி ஸ்டார், மேக்ஸிமம் வந்து ஹீரோவாக தான் வந்து நடிப்பார். அப்பேற்பட்டவர் வந்து தளபதி விஜய் அவர்களும் இணைந்து இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாருன்னா அப்படின்னா நல்ல ஒரு சம்பளத்துக்கு நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஸோ வில்லன் கதாபாத்திரம் அப்படிலாம் சொல்றாங்க. பட் அதெல்லாம் வந்து நம்ம விட்டு தள்ளுங்க. பட் இவரோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கோடிக்கு மேலே கோட் திரைப்படத்துக்காக சம்பளம் வந்து வாங்கியிருக்காரு ஆக்டர் மோகன் அவர்கள். குறைஞ்சபட்சமே வந்து 3 கோடி தான் அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அது ஒரு பெரிய தயாரிப்பு செலவு திரைப்படம், தளபதி விஜய் அவர்களோட திரைப்படம், அதனால தான் வந்து காரணமே. அடுத்த டாப் 10ல பார்க்க போற நடிகர் யாருன்னா ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்கள். ஸோ இவர் முக்கியமான கதாபாத்திரம், அதேமாரி சில படங்கள்லாம் வில்லனா கூட நடிப்பார்.
நானும் ரவுடி தான் அப்படிப்பட்ட படங்கள்லாம் காமெடி வில்லன் நடிப்பார். இவரோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் திரைப்படங்களுக்கு வேற, சின்ன பட்ஜெட் திரைப்படங்களுக்கு வேற அப்படின்னு அப்படி வாங்குவார். ஏன்னா வந்து பொன்னியின் செல்வன் திரைப்படத்துலலாம் இவர் வந்து மேக்ஸிமம் வந்து 2 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்கியிருப்பாரு. அதே வந்து சின்ன பட்ஜெட் திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 கோடி இல்லை ஒரு லட்சக்கணக்கில் கூட சம்பளம் வாங்குவார். அதே இவர் இயக்கி ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கோடிக்கு மேலே கூட சம்பளம் வாங்குவார். ஏன்னா இவரோட தயாரிப்பு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் இயக்கிற படங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்கும். அதில் நடிக்கிற ஆர்டிஸ்டே வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனாலே வந்து இவரோட சம்பளம் வந்து அதிகம். ஸோ இதில் வந்து ஒரு பிரில்லியன்ட் டேலண்ட் அப்படின்னு சொல்லலாம் பார்த்திபன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 9ல பார்க்க போகிற நடிகர் யாருன்னா நம்ம ஆக்டர் வடிவேல் அவர்கள் தான். வடிவேல் அவர்கள் நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் திரைப்படம் மூலமாக வந்து ரிட்டர்ன்ஸ் ஆனார். அதுக்கப்புறமா வந்து மாமன்னன் திரைப்படம், சந்திரமுகி பார்ட் 2, இப்போ வந்து நம்ம பகத் பாசில் மற்றும் நம்ம வடிவேல் அவர்கள் இணைந்து நடிக்கிற மாரிசன் திரைப்படம் போன்ற பல படங்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அதிக சம்பளம் வந்து வாங்குறாரு. இவரோட குறைந்தபட்சம் சம்பளமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1 கோடிக்கு மேலே தான் வந்து வருது. அதிகப்படியாக வந்து 4 கோடி 5 கோடிக்கு மேலே வந்து தாண்டுது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ்ல ஹீரோவாக நடித்து அவருக்கு ஒன்றும் பெருசாக வந்து சம்பளமே இல்லை. ஏன்னா வந்து நஷ்டம் தான் ஆச்சு. ஸோ அந்த நஷ்டம் லாபம் அதை பார்த்து கூட பிரித்து கூட சம்பளத்தை வந்து குறைப்பாங்க, ஏற்றுவாங்க தயாரிப்பாளர். அதுக்கு முன்னாடி வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதை சைன் பண்ணி எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த கமிட்மெண்ட்ஸ்லாம். ஸோ ஹீரோ வந்து நடிச்சா வந்து சரியா போகலன்னு மாமன் திரைப்படத்தில் சிறப்பு கதை நாயகன் மாரி நடிச்சாரு. கிட்டத்தட்ட 4-5 கோடி நல்ல ஒரு வசூல் வந்து எடுத்து. அதேமாரி காமெடி நடித்த சந்திரமுகி பார்ட் 2ல அந்த அளவுக்கு சம்பளம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிட்ட வடிவேல் அவர்கள் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதான் இந்த அளவுக்கு டாப்ல வந்து சொல்லியிருக்கேன். வடிவேல் அவர்களை காமெடினாவும் கிடையாது, ஹீரோவும் கிடையாது, கதையின் நாயகன் கதாபாத்திரம் நடிக்கிறதால. அண்ட் அடுத்தபடியாக டாப் 8ல பார்க்க போற நடிகர் புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர்கள் சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 50 லட்சம் கூட வாங்குவார். அதேமாரி 4 கோடி 5 கோடி கூட வாங்குவார். பெரிய பெரிய படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரம், கட்டப்பா கதாபாத்திரம் பெரிய பெரிய படங்கள் நடிச்சா கிட்டத்தட்ட ஒரு 4-5 கோடிக்கு மேலே தாண்டும் இவரோட சம்பளம். அதுவே வந்து தீர்ப்புகள் விற்கப்படும் அப்படின்னு சில பல படங்கள்லாம் வந்து ஹீரோ வந்து நடிக்கிறாரு. அதெல்லாம் வந்து லட்சக்கணக்கு, அதிகப்படி 1 கோடி தான் சம்பளம். ஸோ இவருக்கும் வந்து ஸோ பிரித்தல் சம்பளம் பிரித்தல் இருக்கு. ஏன்னா வந்து ஹீரோவாக நடித்தால் சீர் பட்ஜெட் நடித்தால் வேற சம்பளம், அதுவே பெரிய பெரிய படங்கள்ல ஹீரோவுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடித்தால் வேற லெவலில் சம்பளம் வாங்குவார் சத்யராஜ் அவர்கள். அண்ட் அடுத்தபடியாக டாப் 7ல பார்க்க போற நடிகர் யாருன்னா ஆக்டர் பிரசாந்த் அவர்கள். பிரசாந்த் அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ படமே வந்து ரிலீஸ் ஆகல, அந்த கண் கிட்டத்தட்ட டிலே ஆகி 2-3 வருஷமா போயிடுச்சு. ஏன் இவரை இந்த அளவுக்கு டாப்ல சொல்றேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். கோட் படம் ஒன்றுக்காக தான் வந்து இவர் வந்து டாப்ல சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து பிரசாந்த் அவர்கள் 90ஸ்ல சாக்லேட் ஹீரோ 2Kல கூட அப்படி இப்படி வந்தார். பட் அதுக்கப்புறம் வந்து எங்கே போனார்னு தெரியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. விஜய் அவர்களுடன் இணைந்து நடித்தால் ஒரு நல்ல ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். கோட் திரைப்படத்துக்கு பிறகு நம்ம அந்த கண் திரைப்படத்தை விட்டுலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த கண் திரைப்படத்தில் கூட 1-1.5 கோடி தான் சம்பளம். பட் இந்த கோட் திரைப்படத்துக்காக கிட்டத்தட்ட 5 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்கிருக்காரு. 5லேருந்து 6 கோடி கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நடிச்சிருக்காரு நம்ம பிரசாந்த் அவர்கள். அதனால தான் இவர் கொஞ்சம் டாப்ல வந்து வச்சிருக்கேன் டாப் ஸ்டாரை. அண்ட் அடுத்தபடி டாப் 6ல பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா ஆக்டர் பிரபுதேவா அவர்கள். பிரபுதேவா அவர்களும் வந்து கோட் திரைப்படம் மூலியமா நல்ல ஒரு சம்பளம் வந்து வாங்கியிருக்காரு தளபதி விஜய் அவர்களுடன் இணைந்து.
ஸோ டைரக்ட் பண்ணிருக்காரு விஜய் வைத்து. இப்போ விஜய் அவர்கள் கூட இணைந்து வந்து நடிக்கிறாரு. ஸோ இவரோட சம்பளமும் கிட்டத்தட்ட பிரசாந்த் மாரி தான், கிட்டத்தட்ட 5லேருந்து 6 கோடி வரைக்கும். இவர் ஹீரோவாகவும் பல படங்கள் வந்து நடிக்கிறாரு. பட் அதிகப்படியாக வந்து 2-2.5 கோடி தான் சம்பளம். ஆனால் கோட் திரைப்படத்துக்காக தான் இவர் வந்து 6 கோடி சம்பளம் வாங்குவதால் இந்த அளவுக்கு டாப்ல சொல்லிருக்கேன். அண்ட் அடுத்தபடியாக டாப் 5ல பார்க்க போகிற ஹீரோ சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள். சரத்குமார் அவர்கள் பொறுத்தவரை ஸோ பொன்னியின் செல்வன், வாரிசு திரைப்படமும் பெரிய பெரிய தயாரிப்பு செலவில் நடித்தால் இவரோட சம்பளம் 6-7 கோடி வரைக்கும் மேக்ஸிமம் போகும். அதுவே இவர் ஹீரோவாக சிறு சிறு பட்ஜெட் படத்தில் வந்து நடித்தால் 1 கோடி இல்லை 1.5 கோடி தான் வரும். இதுவே வந்து நம்ம அந்த போர் தொழில் திரைப்படமும் வந்து நடித்து 50 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சதால இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஷேர் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா வந்து செம்ம வசூல் போர் தொழில். அந்த படம் மூலியமா மேக்ஸிமம் வந்து 3-4 கோடிக்கு மேலே கூட சம்பளம் வாங்கியிருக்காரு. ஏன்னா வந்து இவர் ஹீரோவாக நடித்தால் ஸோ புரிஞ்சுவங்க கம்மி சேலரி தான். ஏன்னா தயாரிப்பு செலவு வந்து கம்மி. அதனால பெரிய பெரிய படங்களில் நடித்தால் 6, 7, 8 கோடி கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு வந்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை டாப் 5ல் வந்து வச்சிருக்கேன். ஏன்னா வந்து படத்துக்கு படம் வந்து சம்பளம் வந்து மாறும். அண்ட் அடுத்தபடி டாப் 4ல் பார்க்க போகிற நடிகர் யாருன்னா ஆக்டர் அரவிந்த் சாமி. அரவிந்த் சாமி அவர்களும் கிட்டத்தட்ட சரத்குமார் அவர்கள் தான் ஈக்குவல் தான். ஏன்னா வந்து கஸ்டடி திரைப்படத்தில் ரெண்டு பேரும் இணைந்துலாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் சரத்குமார் வந்து வில்லன் அந்த திரைப்படத்தில், அதில் அவர் வில்லன் மாரி நடிச்சிருப்பார். இவர் வந்து முக்கியமான கதாபாத்திரம் வில்லனாக நடிப்பார் தனி ஒருவன் திரைப்படம் மூலியமா, அந்த போகன் திரைப்படம் மூலியமா. அதேமாதிரி பாஸ்கர் ஒரு ராஸ்கல் அப்படி இப்படின்னு பெரிய பெரிய படங்களையும் வந்து ஹீரோவும் நடிக்கிறாரு. இவரோட சம்பளமும் அதிகப்படியாக வந்து 8 கோடி வரைக்கும் வாங்குவார். பெரிய பெரிய படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரம், வில்லன் கதாபாத்திரம் நடித்தால் 7-8 கோடி. பட் இதுவே வந்து ஹீரோவாக இவர் நடித்தால் கிட்டத்தட்ட 3 இல்லை 2.5 கோடி தான் சம்பளம். ஏன்னா வந்து ஹீரோவாக நடித்தால் கம்மி, ஆனால் வில்லனாக நடித்தால் அரவிந்த் சாமி அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கு. தனி ஒருவன், போகன் திரைப்படம்லாம் வந்து பார்த்தா தெரியும். அண்ட் அடுத்தபடியாக டாப் 3ல பார்க்க போகிற நடிகர் யாருன்னா நம்ம எஸ்.ஜே. சூர்யா அவர்கள். எஸ்.ஜே. சூர்யா அவர்கள்லாம் வந்து ஸோ அந்த சிம்பு கூட நடித்தால் தான் சிம்பு அவர்களுக்கு 100 கோடியே மாநாடு வந்து கலெக்ஷன் பண்ணிச்சு. அதேமாரி தான் நம்ம விஷால் அவர்கள் கூட இணைந்து நடித்தால் தான் வந்து மார்க் ஆண்டனி திரைப்படமும் 100 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணிச்சு. முதல் 100 கோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்களுக்கு மாநாடு, விஷால் அவர்களுக்கு மார்க் ஆண்டனி. ஆனால் அது பிள்ளையார் சொல்லி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் எஸ்.ஜே. சூர்யா அவர் நடித்ததால் தான் 100 கோடி. இது எத்தனை பேர் வந்து நம்புவீங்கன்னு தெரியல. அதே போல் டான் திரைப்படத்துலேயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடித்தாலும் 100 கோடி வந்து வசூல் செஞ்சது. சிவகார்த்திகேயனோட நடிப்பை விட எஸ்.ஜே. சூர்யா நடிப்பு நல்லா பேசப்பட்டுச்சு. ஸோ இவரோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சதே வந்து 2-2.5 கோடி தான் வந்து ஆரம்பிக்குது. அதிகப்படியாக வந்து கிட்டத்தட்ட 8-10 கோடி கூட சம்பளம் வந்து போகும். ஏன்னா சங்கர் படத்தெல்லாம் வந்து கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடன் இணைந்து வந்து நடிச்சிட்டு இருக்காரு. எஸ்.ஜே. சூர்யா வந்து ஒரு லக்கி சார்ம் மாரி. இவர் வந்து படம் வந்து நடித்தாலே அந்த ஹீரோவுக்கு வந்து நல்ல ஒரு பேர் சேரும், வசூலும் வந்து கல்லாக்கட்டும். அதனாலே ஒரு சம்பளம் மேலும் மேலும் வருடத்துக்கு வருடம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதிகப்படியாக வந்து 10 கோடி கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் அடுத்தபடியாக டாப் 2ல பார்க்க போகிற நடிகர் என்ன ஃபகத் ஃபாசில் அவர்கள். இப்போ எப்படி எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் சொன்னோம் அதே மாதிரி தான் ஃபகத் ஃபாசிலும் ஹீரோவாக மலையாளத்திலே வந்து ஃபேமஸான ஒரு ஹீரோ, பல கோடி வந்து சம்பளம் வாங்குறாரு. அதே நம்ம தமிழ் சினிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நல்லவராக வந்து நடிச்சிருப்பாரு. அதே மாமன் திரைப்படத்தில் ஒரு வில்லனாக வந்து நடிச்சிருப்பாரு. இவரோட சம்பளம் குறைஞ்சபட்சத்தை வந்து 2 கோடி, 2.5 கோடி, 3.5 கோடியில் வந்து ஆரம்பிக்குது. அதுவே வந்து அதிகமாக வந்து மேக்ஸிமம் வந்து 10 கோடி வரைக்கும் வந்து சம்பளம் வாங்குறாரு. அந்த அளவுக்கு தமிழில் ரொம்ப வந்து பாப்புலர் ஆகிட்டாரு. இவர் வந்து ஃபகத் ஃபாசில் அப்படின்னு சொன்னாலும் நஸ்ரியா அவரோட புருஷன் சொன்னாலும் இப்போலாம் யாருக்கும் தெரிய மாட்டேது. ரத்னவேலு யாருப்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆகிட்டாரு.
ஸோ அடுத்தபடியாக டாப் 1ல பார்க்க போகிற ஹீரோ யாருன்னா நடிகர் யாருன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள். என்னடா அது இத்தனை நடிகர்கள் கம்பேர் பண்ணும்போது அர்ஜுன் அவர்களை முதல்ல சொல்றியே அப்படின்னு கேட்டீங்கன்னா விளக்கத்தை சொல்கிறேன் விளாவரியா. நம்ம அர்ஜுன் அவர்கள் பொறுத்தவரை நம்ம தமிழ் சினிமா மட்டுமின்றி தெலுங்குல போறாரு, திடீர்னு பார்த்தா மலையாளத்தில் நடிக்கிறாரு, திடீர்னு பார்த்தா கன்னடத்தில் நடிக்கிறாரு. ஸோ நிறைய பேர் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட இணைந்து நடித்த ஹீரோக்கு பிறகு அர்ஜுன் அவர்கள் எந்த படம் நடிச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் லியோ தான் சொல்லுவீங்க. ஆனால் அதுக்கு நடுவில் வந்து தெலுங்கு, மலையாளம் அப்படி இப்படின்னு நிறைய படத்தில் வந்து நடிக்கிறாரு, பல கோடி வந்து சம்பளம் வாங்குறாரு. திடீர்னு பார்த்தா ஹீரோவும் நடிச்சிட்டு இருக்காரு தமிழ் சினிமாவில் 2-3 படத்தில், தீயவர்கள் கொலை விருந்து அப்படி இப்படின்னு. ஏன் இவர் இந்த அளவுக்கு டாப் 1ல சொல்லணும்னா அதுக்கான முழுமையான காரணம் லியோ திரைப்படம் மட்டுமே. ஏன்னா வந்து லியோ திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்டேஷன், ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ இவர் அந்த அந்த ரிஸ்க் எடுத்து அந்த சண்டை காட்சிகளுக்கு ஸோ அதிக ரிஸ்க் எடுத்து நிறைய வந்து ஸோ ஈக்குவலாக, அதாவது ஹீரோக்கு ஈக்குவலாக நடித்தால் சம்பளம் வந்து எங்கேயோ போகும். அதே வந்து ஒரு திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் சண்டை காட்சியெல்லாம் இல்லை, நான் அப்படியே உட்காந்து நடிப்பேன், அப்படி இப்படி பேசுவேன், அவ்வளோதான் நடித்தா அதுக்கு ஒரு சம்பளம் வேறு. இவர் ஆக்ஷனும் அதேமாதிரி பெரிய படம் இந்த லியோ திரைப்படத்தில் நடித்ததால் தான் இவரோட சம்பளம் வேறு. ஹீரோவாக நடித்தால் இவரோட சம்பளம் 2-2.5 கோடி, மேக்ஸிமம் 3 கோடி போகும். பட் இதுவே லியோ திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இவரோட சம்பளம் 10-11 கோடி. ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. படத்தோட வசூலை கம்பேர் பண்ணும்போது ஸோ இவருக்கு வந்து அக்ரிமெண்ட்ல பேசினதை கம்பேர் பண்ணும்போது அந்த லாபத்துலேருந்து கூட சில கோடியை வந்து எடுத்து கொடுப்பாங்க சில பேர் அக்ரிமெண்ட் கொடுத்தால், சாரி அது போல் அக்ரிமெண்ட் வந்து போட்டால். ஸோ இது வந்து நடிகர் அர்ஜுனுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து நடிகர்களுக்கும் படத்தில் லாபம் இருந்தால் ஸோ சில கோடி வந்து கொடுப்பாங்க எக்ஸ்ட்ரா. அதுவே படத்தில் வந்து நஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க, இருக்கிறதா வந்து போடுவாங்க. இது வந்து ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தான். அந்த மாரி தான் அர்ஜுன் அவர்களுக்கு இந்த லியோ திரைப்படம் மூலமாக நல்ல ஒரு லம்பான ஒரு அமௌண்ட் வந்து கிடச்சிருக்கு 10 கோடிக்கு மேலே. ஸோ அதனால தான் அந்த லியோ திரைப்படத்துக்காக வந்து நம்பர் 1 டாப் 1ல வந்து ஸோ முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கிறது யார், அர்ஜுன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முக்கியமான கதாபாத்திரம் தவிர்த்து வில்லனாவும் அர்ஜுன் அவர்கள் நடிப்பார். திடீர்னு பார்த்தா அடுத்த படத்தில் நல்ல கூட நடிக்கிறாரு. லியோ திரைப்படத்துக்கு பிறகு பல படங்கள் வந்து புக்காகி ஆஃபர் வந்துட்டு இருக்கு. ஆனால் இவர் ஒரே ஒரு திரைப்படத்தை மட்டும் இப்போதைக்கு புக் பண்ணிருக்காரு, அக்செப்ட் பண்ணிருக்காரு. அந்த திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் குமார் கூட விடாமுயற்சி திரைப்படம் தான். மங்காத்தா திரைப்படத்துக்கு பிறகு விடாமுயற்சி திரைப்படத்தில் இணைந்து அஜித் குமார் கூட இணைந்து நடிக்கிறாங்க. அந்த திரைப்படத்திலும் கிட்டத்தட்ட லியோ திரைப்படம் மூலியமா 5-8 கோடிக்கு மேலே இவரோட சம்பளம். அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சுன்னா அதுலேருந்து ஒரு ஷேர் வரும் அர்ஜுன் அவர்களுக்கு. ஸோ ஓவரால் உங்க எல்லாத்துக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இவர் ஏன் நம்பர் 1ல சொல்லிருக்கேன்னு. ஸோ அந்த அளவுக்கு இவர் வந்து ஆக்டிவான ஒரு பர்சன், இன்னமும் ஆக்ஷனில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரிஸ்க் எடுத்து ஸ்டண்ட் வந்து ஸோ இன்னமும் பண்ணிருக்காரு. அதனாலே இவரோட சம்பளமும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அவரோட ஆக்டிங் வந்து ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.